எல்லாருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாத பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் நடக்கும்னு தயவு செஞ்சு யாரும் எதிர்பார்க்காதீங்க. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, இதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது பொது பலன்களில். ஏன்னா இந்த மாதம் அப்படின்றதே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களோட மனசில் இருக்கக்கூடிய ஆசைகள் அப்படின்றதெல்லாம் நிறைவேறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தடை இல்லாமல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ரிஷபம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த திருமணம் பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய பேருக்கு காதல் திருமணம் தான் நடந்திருக்கும். இந்த மாதத்துலையுமே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுசாக வந்து அந்த ஒரு காதல் உணர்வுகள் ஏற்படுறது, புதுசாக ஒருத்தவங்களை காதலிக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் ஏற்படுத்தும். அப்புறம் கணவன் மனைவிக்குள்ளே வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இருந்து வந்த அந்த பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஓரளவுக்கு குறைய தான் செய்யுமே தவிர ரெண்டு பேத்துக்கு இடையில பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் கொண்டு போகாது. அதில் இந்த பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் கணவன் மனைவி, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். அதுக்கு அடுத்தபடியாக நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும்னா பொருளாதாரத்தில் சொல்லலாம். நீங்கள் தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கு பணவரவு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது.
அதுக்கு தகுந்த மாதிரி செலவுகளும் ஏற்படத்தான் செய்யும். அதனால் நீங்கள் இந்த செலவு விஷயங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்து தேவையான செலவுகளை மட்டும் பண்ணிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மற்ற எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்லபடியாக தாங்க இருக்குது. அதாவது இந்த தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, அதே மாதிரி வெளிநாடு வெளி மாநிலங்கள்லேருந்து ஏதாவது நல்ல விஷயங்களுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கிறது, மாணவ மாணவிகள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக தான் இருக்குது. தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி தான் தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் அந்த தொழில் வகையில் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு எதிர்பாராத நஷ்டங்களை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரியும் இருக்கத்தான் செய்யும். இந்த மாதம் அப்படின்றது நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா உடல் நலம் தான். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அலைச்சல்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. கோபம் அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் வந்து தவிர்த்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் கோபம் அப்படின்றதே வேண்டவே வேண்டாம். ஏன்னா அந்த மாதத்தில் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோபத்தை பயங்கரமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த முன் கோபம்னு சொல்கிறோம் பாருங்கள், அதை கோபத்தில் எதையாவது பேசிட்டு எதையாவது பண்ணிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காது அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். பண விஷயங்களில் சொல்லணும் அப்படின்னா இந்த சூதாட்டம்லாம் சொல்கிறோம் பாருங்கள், ஆன்லைனில் கேம்ஸ் ப்ளே பண்ணுறது அதெல்லாம் நிறுத்திக்கோங்க. அதான் வந்து பெட்ரு உங்களுக்கு. அதிர்ஷ்டத்தை நம்பி போகாதீங்க இந்த மாதத்தில். உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான், அது மூலமாக பண வரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கும் தான், அதை இல்லைனாலாம் மறுக்கலை. இது என்ன பண்ணணும்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அந்த அதிர்ஷ்டத்துக்கே வந்து உங்களை அடிமையாகிற ஒரு சூழ்நிலையை கொண்டு போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். மற்றபடி உங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, நல்லபடியாக தான் இருக்குது. கொஞ்சம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்களும் நடந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.